அப்ப இவனோட தப்பு இல்லையா? அவன் இப்ப தப்பு செய்யறதானே, சரி அந்த அஜரத்தை போய் கேட்போம் அப்படின்ட்டு மக்கள் அனைவர்களையும் அந்த நபரை திருடனை கூட்டி சென்று சொல்கிறார். சென்று அந்த அஜரத்திட்ட கேட்கும் போது அந்த அஜரத்தை சொல்றாரு, அஜரத்து இவன் சொல்றான், அல்லாஹ் தானே உங்களை வந்து எல்லா விஷயத்தையும் பயன் பண்ண வைக்கிறான், அதே போலவே தான் என்னையும் திருட வைத்தான் என்று சொல்கிறான். நவுது பில்லா. அதற்கு அந்த அஜரத்து சொல்லுவாரு, நண்பர்களே, மக்களை நீங்கள் நன்கு அறிந்து கொள்ளுங்கள். ஒருவன் பொய் பேசும் பொழுதும், ஒருவன் திருடும் பொழுதும், ஒருவன் பாவம் செய்யும் பொழுதும் அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன்? கருணையாளன். அல்லாஹு தாலா எப்படிப்பட்டவன்? கருணையாளன். ஒருவன் திருடப் போகிறான் என்றால் திருடுவது தப்பு என்று அவன் உள்ளத்தில் தோன்றுமா இல்லையா? பாவம் செய்யும் பொழுது இதை செய்வது பாவம்.